நெடுஞ்சாலைத்துறையில் சுமார் 50% லாபம் தரக்கூடிய ரோட் மார்க்கிங் அண்ட் ரோட் பர்னிச்சர்களுக்கு மட்டும் தனியாக வைக்கப்படும் டெண்டர்களில் ஒப்பந்ததாரர்களை ப்ரீ பிக்சிங் செய்து அவர்களுக்கு மட்டும் பணி உத்தரவு வழங்கப்பட்டு மேற்கொள்ளும் பணிகளில் நடைபெறும் ஊழல் மற்றும் மோசடியில் ஈடுபடுபவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு CCCA ஒப்பந்ததாரர்கள் நலச்சங்கம் புகார் மனு அளித்துள்ளது. மேலும் அந்த மனுவில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறையில் பல நூறு கோடி ரூபாய்களுக்கு சாலை மற்றும் பாலம் கட்டும் ஒப்பந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் வேண்டுமென்றே திட்டமிட்டு சுமார் 50% லாபம் தரக்கூடிய ரோட் மார்க்கிங் மற்றும் ரோட் பர்னிச்சர் பணிகளை சாலை மற்றும் பால பணிகளிலிருந்து பிரித்து தனியாக டெண்டர் வைக்கின்றனர். அதில் சுமார் 100 கோடிகளுக்கு பாலம் மற்றும் சாலைகள் அமைக்கும் ஒப்பந்ததாரர்கள் குறைந்தபட்சம் 25 கோடி மதிப்பிலான இயந்திரங்களை வைத்திருப்பார்கள். ரோட் மார்க்கிங் மற்றும் ரோட் பர்னிச்சர் செய்யும் பணிக்கு தேவையான இயந்திரங்கள் அனைத்தும் சேர்த்து மொத்தமாகவே வெறும் 60 லட்சம் மட்டுமே ஆகும். அவ்வாறு இருக்க போர்டு என்ஜினியர்ஸ் உதவியுடன் மற்ற மாநிலங்களை காட்டிலும் 2 மடங்கு அதிகமான விலையினை ரோட் மார்க்கிங் மற்றும் ரோட் பர்னிச்சர் பணிகளுக்கு விலை நிர்ணயம் செய்து அந்த பணிகளை பிரித்து வைப்பதன் மூலம் கடந்த 3 ஆண்டுகளில் நெடுஞ்சாலைத்துறைக்கு ஏற்பட்ட இழப்பீடு மட்டும் சுமார் 1200 கோடிகளாகும். இதில் குறிப்பாக புதுக்கோட்டையில் ஹரிவே லைன்ஸ் என்ற நிறுவனம் மற்றும் பல பெயர்களில் இதன் பினாமி நிறுவனங்கள் மட்டும் கடந்த 3 ஆண்டுகளில் கோரப்பட்ட ரோட் மார்க்கிங் மற்றும் ரோட் பர்னிச்சர் டெண்டர்களில் 80% பணிகள் இந்த நிறுவனமே அதிகாரிகளை கைக்குள் வைத்து சுமார் 20% வரை கையூட்டு கொடுத்து சுமார் 600 கோடி ரூபாய் முறைகேடாக வருமானம் ஈட்டியுள்ளனர். இத்தனை புகார்கள் அளித்திருந்தும் மிக தைரியமாக சாலை பணிகளிலேயே சேர்க்கப்பட வேண்டிய ரோட் மார்க்கிங் மற்றும் ரோட் பர்னிச்சர் பணிகளை வேண்டுமென்றே மீண்டும் பிரித்து கோவை, மதுரை, சென்னை, சேலம், திருப்பூர், திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் ஆகிய சர்க்கிள்களில் முன்கூட்டியே ஒப்பந்ததாரர்கள் முடிவு செய்து ப்ரீ பிக்சிங் டெண்டர் நடந்துள்ளது. இந்த ஒப்பந்த ஆவணங்களை ஆய்வு செய்தால் அது அப்பட்டமாக தெரிய வரும். ஒப்பந்த புள்ளிகளில் ஹரிவே லைன்ஸ் பாண்டிதுரை அவர்கள் மூளையாக செயல்பட்டு அதிகாரிகளின் ஆதரவுடன் ரோட் மார்க்கிங் மற்றும் ரோட் பர்னிச்சர் 50% தரக்கூடிய படிகளை பிரித்து ஒப்பந்தம் வைத்து அவரது பினாமி மற்றும் நெருங்கிய நிறுவனங்களின் மூலம் ஒப்பந்தம் எடுத்துள்ளார். எனவே இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள டெண்டர் நோட்டீஸ்களையும் ஆய்வு செய்து மேற்கண்ட ஒப்பந்த புள்ளியில் பங்கு பெற்று L1 ஒப்பந்ததாரராக தேர்வு செய்யப்பட்டுள்ள அனைத்து ஒப்பந்ததாரர்களும் ப்ரீ பிக்சிங் முறையிலேயே டெண்டர் வழங்கப்பட்டுள்ளது. இது ஒரு மிகப்பெரிய பகல் கொள்ளை. இதனை முன்னின்று இயக்கும் பாண்டிதுரை அவர்கள் மீது பல புகார்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் வழங்கியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே நாங்கள் அனுப்பிய அனைத்து புகார்களையும் ஒருங்கிணைந்து தங்களுக்கு புகார் மனு அளிக்கின்றோம். எனவே இதன் மீதும் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நீதிமன்றம் சென்று சாலை பணிகளுடன் ரோட் மார்க்கிங் மற்றும் ரோட் பர்னிச்சர் பணிகளை சேர்த்து ஒப்பந்த புள்ளி வைக்கவும், இதுவரை நடைபெற்ற டெண்டர்களில் சுமார் 600 கோடி முறைகேடாக அதிகபட்சம் 50% லாபத்தில் ரேட் பிக்சிங் செய்த அதிகாரிகள் மீதும், இதனை முழுவதுமாக முன்னின்று நடைமுறைப்படுத்தி சுமார் 600 கோடி லாபம் ஈட்டிய ஹரிவே மற்றும் அதன் பினாமி நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுத்து கூடுதலாக பெற்ற தொகையினை மீண்டும் நெடுஞ்சாலைத்துறைக்கு திருப்பி செலுத்தும் வகையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மிகுந்த தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் என அந்த மனுவில் CCCA ஒப்பந்ததாரர்கள் நலச்சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.